Actually நேற்று எத்தனை மணிக்கு இந்த சம்பவம் நடந்துச்சு? எதனால இந்த பிரச்சனை வந்து எவ்வளவு நாளா இருக்குது?
இது வந்து இந்த இடத்துல கேபிள்லாம் இந்த கண்டிஷன்ல இருக்கு. அந்த டிரான்ஸ்ஃபார்மரு ஒரு 2 வருஷமா போட்டாங்க. 2 வருஷம் முன்னாடி புதுசா போட்டாங்க. அப்போதுலேருந்து கேபிள் யாராவது கம்ப்ளைண்ட் ஆனா மேலேருந்து கேபிள் போட்டு டெம்பரவரியா ரெடி பண்ணி வச்சு போயிடுவாங்க. அது நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து போன வாரம் ஜும்மாக்கு மறியல் பண்றதா போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருந்தோம். இந்த பிரச்சனை ரோடு பிரச்சனைக்காக போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருந்தோம். அப்போ ஆஃபீஸர் வந்து போன வாரம் வந்து பேசி இல்லை நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. நேற்று திடீர்னு மழை பெஞ்சது இல்லையா? மழை பெஞ்சு ஓஞ்ச உடனே இந்த வீடு தான் வந்து அந்த பையனுடைய வீடு, இறந்த பையனுடைய வீடு. அந்த பையன் பேரு நௌஃபல் பையன் பேரு.
என்ன படிக்கிறாங்க?
+2. இப்போ இந்த வருஷம் +2. டியூஷன் முடிச்சுட்டு இந்த வழியா வந்திருக்கா போல. நேற்று மழை பெஞ்ச உடனே முழங்கால் அளவுக்கு இங்க தண்ணி நின்னுது. இங்க ஷாக் அடிக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஃபோன் பண்ணிருக்காங்க. அந்த எதிர் வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணிருக்காங்க ஈபிக்கு. யாருமே அட்டன் பண்ணல, போனே அட்டன் பண்ணல. சரின்னு ஷாக் அடிக்கிறதுக்காக மக்கள் அங்கங்க நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இங்க அந்த பையன் இப்படி கிராஸ் வரும்போது இந்த இடம் தான் அந்த இது ஃபால்ட்டு. இந்த ஃபால்ட்டுல கால் வச்ச உடனே ஸ்பாட்லயே பல்ஸ் போயிட்டு அவன் இறந்துட்டான். பல்ஸ் போயிடுச்சு, விழுந்துட்டான் கீழே.
ஒரு கட்டை, அந்த சின்ன கட்டை இருக்குது பாருங்க, அந்த கட்டை எடுத்து அவங்க அம்மா தள்ளுறாங்க, முடியல.
தள்ளுறாங்க.
அப்ப துராபு ஓடி அந்த பெரிய கட்டையை எடுத்துட்டு வந்து தள்ளி விட்டு இந்த சைட்ல வந்த பிறகு பையனை தூக்குறாங்க.
ஸ்பாட் இல்ல, பல்ஸ் இல்ல, அப்பவே பல்ஸ் இல்ல பையனுக்கு, அப்பவே பல்ஸ் இல்ல, பல்ஸ் இல்ல.
பல்ஸ் இல்ல, பையன் தூக்கணும் போது தலை தொங்கிடுச்சு. கண்ணாடி போட்டு இருக்கிறான், எல்லாம் இருக்குது, பேக் இங்க பேக் எடுத்து அங்க வச்சிருக்காங்க.
ஆமா, இங்கதான் இருக்கு பேக், பேக் இங்கதான் இருக்கு.
வேற ஒண்ணும் இல்ல. அழகா தூக்கிக்கின்னு இது எடுத்துன்னு ஓடினாங்க. அதுக்கப்புறம் சுகம் ஹாஸ்பிட்டல் எடுத்து போனவங்க.
ஓ, பேக் யார
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து டெத்துனா. இதுல வேற நாங்க போன் பண்ணி இந்த பையன் அது ஒரு 10 நாளா இருக்கு சார்.
இப்ப எவ்வளவு நாளா இந்த பிரச்சனை இருக்கு? 10 நாளா இவங்க சொல்லி நடவடிக்கை எடுக்கலையா?
போனே எடுக்கல,
போன் அட்டன் பண்ற சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரெஸ்பான்ஸ் இல்ல.
போனே எடுக்கல. ஃபர்ஸ்ட் ஒரு 2 முன்னாடி போன் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் தனியா தூக்கி வச்சிருவாங்க. வேற ஒண்ணும் கிடையாது, ஒரு ரெஸ்பான்சிபிளும் கிடையாது சார். ஆனா ஒரு நாள் தள்ளி போச்சுன்னா கரண்ட் பில்லு அவங்க டெபாசிட் போடுறதுக்கோ பெனால்டி போடுறதுக்கோ கரெக்டா இருப்பாங்க. அதுல சத்தியமா அதுல மிஸ் ஆகவே மாட்டாங்க.
போடணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்குங்க. 6 அடி கீழே போடணும்னு சொல்றாங்க. இப்ப சொல்றாங்க ஸ்டேஷன்ல உட்காந்துருன்னு. ஒரு அடி கூட இல்லைங்க. இது இந்த ரோடு இந்த சிமெண்ட் போட்டாங்கல்ல, போன வாரம் தான், போன மாசம் தான் போட்டாங்க. அது போடும்போது கூட இது பார்க்கல. 2 டிபார்ட்மெண்ட்டும் தப்பு இருக்கு. அது போடும்போது கூட இது பார்க்கல. இது யாரோட வேலை?
அதுலயும் பிரச்சனை. அவங்களும் அந்த சேல்ஸுக்கு போட்டு குத்தி குத்தி எல்லாத்தையும் எடுத்தாங்க.
அந்த டைம்ல டேமேஜ் ஆனது. இது யாருமே கவனிக்கல. ஏற்கனவே அந்த பில்லர் இருக்கு, அந்த பில்லர் இருக்கு, அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பில்லர் இருக்கு. அதுல வந்து மழை பெஞ்சா எப்பவுமே நைட் ஆயிடுச்சுன்னா பிளாஸ்ட் ஆகும், ஸ்பார்க் வரும். கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. சரி வந்து பாக்குறோம்னா ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. முழுக்க முழுக்க இபியோட அலட்சியத்தால தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது, இந்த விபத்து நடந்தது, இந்த உயிர் போயிடுச்சு, இந்த உயிர் போயிடுச்சு.
நேற்று கூட அங்க டோல்கேட்ல நடந்ததுங்க மத்தியானம்.
இந்த மதரசால இருந்து ஒரு 20 பசங்க வெளியே போயிருக்காங்க.
சீக்கிரம் இல்லைன்னா
சீக்கிரம் அமிச்சிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அமிச்சிருந்தாங்கன்னா பல குழந்தைகள் இதாயிட்டு இருப்பாங்க, பலியாயிட்டு இருப்பாங்க.
மழை பெய்யுதுன்னு சொல்லி எல்லாத்தையும் சீக்கிரம் அனுப்பிச்சு வீட்டுக்கு.
மின்சார வாரியம் பார்த்து என்ன பண்ண போறாங்க? வந்து பார்த்துருப்பாங்கல்ல ஏதாவது?
இது வரைக்கும் யாருமே ஸ்பாட்டுக்கு இங்க வரல. ஸ்பாட்டுக்கு நம்ம வந்து சாலை மறியல் நேற்று நைட்ல இருந்து, நேற்று நைட் யாரும் தூங்கல, நேற்று நைட்ல இருந்து சாலை மறியல் பண்ணி இப்போ காலையில எஸ்பி வந்து கூப்பிட்டு ஸ்டேஷன்ல போய் உட்காந்து பேசி எஃப்ஐஆர் போடுறோம்னு சொல்லியிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, நிவாரணம் பார்த்து கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் அவங்க சொன்ன அந்த இதனோட அடிப்படையில நாங்க வந்து கலைஞர்
எம்எல்ஏ வந்தாங்க, எங்க சேர்மன் வந்தாங்க, ரெண்டு பேரும் பார்த்து போச்சு.
இந்த பில்லர் வந்து ஒரு வாரத்துல 4 தடவை வெடிக்கும். ஸ்பாட்ல ஸ்பார்க் வரும், புகை வரும். வந்த உடனே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போம். சரி வந்து பாக்குறேன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் இல்லை. இந்த பாருங்க கேபிள் எப்படி வெளியில இருக்கு எல்லாம். இது வந்து பொதுமக்கள் அதிகமா புழங்குற இடம், அதிகமா மக்கள் போவாங்க, பசங்க விளையாடுவாங்க. இந்த பக்கம் எப்படி இருக்கு பாருங்க கேபிள். இப்போ இபி வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சுனா இந்த வேலை வேற யாரும் வந்து பிடபிள்யூடி செய்வாங்களா? இபி தானே, அதுக்காக தானே இருக்கு. அப்போ அவங்க வேலை செய்யலைன்னா அவங்களுக்கு எதுக்கு ஏஇஏடி போஸ்டிங் எல்லாம் வாங்கி உட்காந்துருக்காங்க? கவர்மெண்ட் சம்பளம் தானே, மக்களுடைய வரி பணத்துல தான் வாங்குறாங்க சம்பளம். அவங்களுக்கு எதுக்கு அந்த போஸ்டிங்? அவங்க தானே இந்த வேலை செய்யணும். இது ஏஇ அந்த இபி டிபார்ட்மெண்ட் பார்க்கலன்னா வேற யார் பார்ப்பாங்க இந்த வேலையை? நம்ம இபி டிபார்ட்மெண்ட் கம்ப்ளைண்ட் பண்றோம், போன் அட்டன் பண்றது இல்ல.
நீங்க எப்படி கம்ப்ளைண்ட் ரிட்டர்னா பண்றீங்களா இல்ல எந்த மாதிரி பண்றீங்க? என்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்கீங்க கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு?
இல்ல போன் பண்ணுவாங்க, போன் பண்ணுவோம். அந்த 1931 முதல்ல இதுல அதுல போடுவோம். இப்போ அது ஒர்க் பண்ணல. நம்ம என்ன பண்ணுவோம், ஏஐ நம்பருக்கு அடிச்சிடுவோம். 10 தடவை ஏஐக்கு ஃபோன் பண்ணாங்க, ஒரு 1 ஹவர் கட்டி. நேற்று அந்த விபத்து நடந்ததுக்கு அப்புறம் 1 ஹவர் கழிச்சு தான் ஆள் வந்தாங்க. ஆள் வந்து பார்த்துட்டு தண்ணி நின்னுது, எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு மெயின் மட்டும் ஆஃப் பண்றோம், ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் இந்த பில்லர்லாம் இப்படி போடுறாங்கல்ல, இது வந்து கவர்மெண்ட் கிட்ட மக்கள் கிட்ட பணம் வாங்குறாங்கல்ல, கரண்ட் பில் வாங்குறாங்க, இபி வாங்குறாங்க, டேக்ஸ் எல்லாமே வாங்குறாங்கல்ல. இது சரியான முறையில செய்யலைன்னா அது யார் பொறுப்பு?
இல்ல, இந்த மாதிரி
இந்த வசதி செஞ்சு கொடுக்கலன்னா இந்த மாதிரி
இருக்குமா? இல்ல இந்த மாதிரி இபி ஆபீஸ்ல இருக்குமா?
ஏன்னா அவங்க அங்கதான் மனுஷன் தான் இருக்காங்க. நம்ம கிட்ட நம்ம கட்ட டாக்ஸ் வாங்கி சம்பளம் வாங்கி பண்றோம். அவங்க வீட்டுல வந்து
இதுதான் லாக்கு, இப்படிதான் லாக்கு.
இப்ப எவ்வளவு நாளா உங்களுடைய ஆட்சி இருக்கு?
இது பல வருஷமா இருக்கு, பல வருஷமா இருக்குங்க. நம்ம மாலாவை பொறுத்த வரைக்கும் இங்க எதுவுமே வந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், போஸ்டர், நோட்டீஸ் அப்படி செஞ்சாதான் வரும். எல்லா விதமான வசதி, ரோடு வசதி எல்லாமே. சாதாரணமா போய் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தா வரவே வராது.
இருக்கு. ஆனா வந்து
இப்போ இந்த இபி டிபார்ட்மெண்டோடைய அலட்சியத்தால அவங்க வேலை செய்யாததால ஒரு ஊர் போயிடுச்சு. இனிமே அவங்க மேல எந்த விதமான நடவடிக்கை எடுத்தாலும் நிவாரணம் வந்தாலும் அந்த ஊர் திரும்பி வருமா? அதுக்கு யார் பொறுப்பு?